கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இல்லை, ஜாதகம் கிளாஸே கூட நான் நடத்துகிறேன், உண்மைதான். ரோட்டில் போகிறவங்களுக்கு சிக்னல் டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ ஒருத்தருக்கு இங்கே நிற்கணும் இங்கே போகணுன்றதெல்லாம் ஃப்ளைட்டில் பறந்தா ஒரு மனிதனுக்கு கடவுள் புரிஞ்சிச்சு, வாழ்க்கை புரிஞ்சிச்சின்னு சொன்னால் ஜாதகம்லாம் செல்லாது. இல்லை நான் எனக்கு ஒன்றும் புரியல, நான் எப்படி வாழ்றதுன்னு தெரியல, அடுத்த ஸ்டெப் நான் எங்கே வைக்கிறதுன்னு தெரியலன்னா நீங்கள் ஜாதகத்தையும் ஒரு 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 மேப்பாக வச்சுக்கலாம். ஸோ ஜாதக குறிப்பாக எந்த தொழில் எந்த தொழில் செய்யறதுன்னு எனக்கு தெரியல, நீங்கள் ஜாதகத்தை போய் நாடலாம். எது எப்படி திருமணம் பண்ணிக்கணும்னு எங்களுக்கு உங்களுக்கு தெரியல, தெரியுதுன்னா என்ன பண்ணலாம்? விஷுவலைஸ் ஆகுது, உங்கள் முன்னாடி உங்களுக்கு தேவையான பார்ட்னர் கிடைக்கிறாங்க, ஆம்பளையோ அல்லது பொம்பளையோ கிடைக்கிறாங்க, இவங்களுக்கு கல்யாணம் பண்ண நம்ம வாழ்ந்தா நல்லா இருப்போம்னு உங்களுக்கு தெரியுதுன்னா ஜாதகம் எதுக்கு? தேவையில்லை. தெரியாதுன்னும் போது தான் ஜாதகம் தேவைப்படுது.
சாமி, குழந்தை பிறக்கும் பொழுது கிரகங்கள் அந்த நிலையை
இல்லைங்க, நீங்க இது இது முடிக்கல, அடுத்த கேள்விக்கு போறீங்க. நீங்க இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் கச்சிச்சா?
சொல்லுங்க.
என்ன கேட்டீங்க நீங்க? என்ன
சோதிடம் பார்த்து கல்யாணம் பண்றாங்க.
அது அவங்க அபிப்பிராயம்னு கேட்டீங்க. நான் சொல்லி முடிச்சிட்டேனா? நான் என்ன அபிப்பிராயம் சொன்ன வந்தேன்?
சொல்லுங்க.
ஒரு கேள்விக்கான பதிலை கேட்டு கேட்கவே இல்லையே நீங்க. அப்ப கேள்வி கேட்கறது மட்டும்தான் வேலையை வச்சுக்கிறீங்களா என்ன?
சரி சரி
உங்களுக்கு புரியுதா எப்படின்னு? அடுத்து ஒரு கேள்விக்கு பதில் வேணும் உங்களுக்கு. கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொல்லுங்கிறேன். சொல்லுங்கும் போதே நீங்க இன்னொரு கேள்வி கேட்குறீங்க. அப்போ கேள்வி கேட்கறதே வேலையை வச்சுக்கிறீங்க, அவ்வளவுதான். இந்த ஆள் உட்காருங்கிறான், கேள்வி கேட்கணும். அதனால நான் என்ன பண்ணுங்களா? இப்போ ஜோதிடத்தை பத்தின என் அபிப்பிராயம் உங்களுக்கு புரிஞ்சிச்சா?
சொல்லுங்க. நீங்க முடியுங்க.
என்ன புரிஞ்சுது சொல்லுங்க.
நீங்க சொல்லி முடியுங்க. அது
முடியவே இல்லை. அப்ப உணர்வு கேள்வி கேட்டா நான் என்ன பண்றது?
ஆ, நீங்க சொல்லி முடிஞ்சா அப்புறம்
நான் தப்பு ரைட்டே சொல்லவில்லை. ஜோத ஜாதகம் பார்க்கறது, ஜோதிடம் பார்க்கறது சரி தப்பெல்லாம் சொல்ல, நான் கத்துக் கொடுக்குற ஒரு ஆளுன்ற. கோள்கள்லாம் இருக்குது, கோள்கள்லாம் ஆட்சி செய்யுது, அப்புறம் கிளைமேட்லாம் இருக்குது. இதை இப்போ இந்த காலம் பனிக்காலம் வெயில் காலம்லாம் வருது. இதெல்லாம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா கோள்கள்லேருந்து தான் வந்தது. நிலா இருந்ததுன்னா பௌர்ணமி சொல்கிறோம், நிலா இல்லைன்னா அமாவாசை சொல்கிறோம். அமாவாசை வந்து பௌர்ணமிக்கு வரைக்கும் ஒரு ஒரு நாளாக சொல்கிறோம். அதில் எட்டாவது நாள் நல்லது இல்லைன்னு சொல்கிறோம், ஒன்பதாவது நாள் நல்லது இல்லைன்னு சொல்கிறோம். இப்படியெல்லாம் நம்ம படிக்கிறோம், நம்ம கற்றுந்துக்கிறாங்க அந்த மாதிரிலாம். அஷ்டமி நல்லது இல்லை, நவமி நல்லது இல்லை, உனக்கு இன்னைக்கு அஷ்டமி அப்படிலாம் சொல்லி வச்சுக்கிறாங்க. சந்திராஷ்டம் இன்னைக்கு உனக்கு எட்டாவது நாள் உனக்கு சரிப்பட்டு வராது, இன்னைக்கு அமாவாசை இதை செய்யாத, பௌர்ணமி இதை செய்யாத, இதெல்லாம் சொல்லி வச்சுக்கிறாங்க. இல்லைல்லாம் கிடையாது, சொல்லி வச்சுக்கிறாங்க. நம்ம தாத்தாலாம் அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி சொல்லி வச்சுக்கிறாங்க. கரெக்டு. எனக்கு தேவையா இல்லையான்னு யார் டிசைட் பண்ணா? எவ்வளவு பெரிய உண்மையா இருந்தாலும் கூட எனக்கு தேவையா இல்லையா?
காஞ்சி பட்டு உடுத்துனா நல்லது உடம்புக்குன்னு வச்சுக்கோமே. ஏன்னா கரண்ட்டெல்லாம் சேவ் பண்ணுமா, உடம்புல கரண்ட்லாம் சேர்த்து வச்சுக்கோ. பட்டு உடுத்தணும்னா உடம்புலேருந்து நிறைய கரண்ட் வருது, ஸ்டாட்டிக் எனர்ஜி. அதை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு பட்டு உடுத்துனா நல்லது. பட்டு உடுத்துனா நல்லது. வாங்குற வசதி வேணும்ல எனக்கு. அது மாதிரி ஜாதகம் நல்லதா இருக்கலாம், ஜோதிடம் பார்க்கறது நல்லதா இருக்கலாம், சொல்றவன் சரியானவனா இருக்கணும்ல. தப்பா கணிச்சு சொல்லிட்டா. ஆ இப்ப நான் இங்க என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாதகம் பாக்குறீங்க போலலாம் இல்லை, வாழ்க்கை உங்களுக்கு முன்னாடி இருக்கும்போது, உங்களுக்கு ஏ ஏதுவான சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு இருக்கும்போது நீங்க செயல்பட்டு வாழ்ந்து நிற்க வேண்டியதுதான். இல்லைன்னும் போது தான் ஜாதகம்லாம். அப்படிதானே? அத்தை புள்ள இருக்கிறா இல்லை மாமா பொண்ணு இருக்குது, சொந்தத்துல இருக்கிறாங்கன்னா வெளியே போய் பொண்ணு தேடுவோமா என்ன, புள்ள தேடுவோமா என்ன? போதுமானதா இருக்குதுன்னா. இப்போ அக்காவோ தங்கச்சி புள்ளையோ அது மாதிரி உறவுலையோ வசதியா இல்லை, படிச்சு இல்லை, என் பொண்ணுக்கு ஏற்ற மாதிரி இல்லைன்னா தான் நான் என்ன பண்றேன், வெளியே போறேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஜாதகம்லாம் தேவைன்னா நீங்க எடுத்துக்கலாம், வேணான்னு விட்டுக்கலாம். எனக்கு எனக்கு ஒரு அபிப்பிராயமும் அதுல இல்லை. ஆனா ஜோதிடம் மட்டுமே உங்களுக்கு போதாது வாழ்க்கையிலன்னு சொல்றேன். எல்லாத்துக்கும் ஜாதகம் மட்டுமே பார்த்துருந்தீங்கன்னா வாழ்க்கை எப்போ ஆகும், எப்படி வாழ முடியும்? ஸோ அபிப்பிராயம் நான் ஆளாளுக்கு மாறும். என்னுடைய அபிப்பிராயத்தை நீங்க எடுத்துக்கோனா, என்னுடைய அபிப்பிராயம் எனக்கு மட்டும்தான். என் அபிப்பிராயத்தை உங்க மேல என்ன பண்ண முடியாது, நான் திணிக்க முடியாது. எல்லாரும் ஆப்டோசர் போட்டுங்கன்னு சொல்ல முடியாது, புரியுதுங்களா? எல்லாரும் வேஷ்டி கட்டிங்க சொல்ல முடியாது, எல்லாரும் காவி துணி போட்டுங்க சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. ஏன்? ஒவ்வொரு தனி மனிதனும் தனி அழகு. அவன் விருப்பத்துல வாழ வந்துக்கிறான், அவன் அவனுக்கு ஒரு விருப்ப தேர்வு இருக்குது, அதை மதிக்கணும் நம்ம. இன்னொருத்தரை மதிக்கணும் நம்ம. இப்போ ஜோ ஜோதிடக்காரர் போய் மதிக்கிறோம் நம்ம. அப்ப என் தேவையை அவர் அவர் யார் தீர்மானிக்கிறதுக்குன்னு கேட்கிறேன் நான். என் தேவையை யார் தீர்மானிக்கணும்? எனக்கு தீர்மானிக்க தெரியாத பட்சத்துல நான் என்ன பண்ணணும்? ஜோதிடக்காரர் நாடலாம். எனக்கு முடியும்னா, உங்களுக்கு முடியாத பட்சத்துல நீங்க ஜாதகம் பார்க்கறது தப்பு இல்லை. என்னுடைய அபிப்பிராயம் உங்களுக்கு தேவையில்லை. எனக்கும் முடியாத ஒரு சூழ்நிலை வந்தா எனக்கு புரியாம போனா நான் ஜாதகத்தை பார்ப்பேன். எனக்கு அந்த மாதிரி சூழ்நிலையே வரலன்னா என்ன பண்ண மாட்டேன், ஜாதகத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து இங்கே உட்காந்து உங்களுக்கு கூட பேசிக்கிறேன். இப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாக்கா ஏழரை ஒன்பது ராகுகாலம் ஏமகண்டம் இதெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு தேவையில்லையே. தேவைப்படும் போது மட்டும்தான் என்ன பண்ணணும், நான் பார்த்துக்கணும். இவ்வளோதான் விஷயம். ஸோ எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்னா நான் பார்த்துக்கலாம், இல்லைன்னா இல்லை.
ஆனால் குழந்தை பிறக்கும் பொழுது கிரக நிலை தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறன்றது உண்மையா சார்?
எனக்கு தெரியாது உண்மையாக பொய்யான்ட்டு. இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலுமே கூட அதை தாண்டி வாழ முடியும்.
இப்போ எங்கள் அப்பா வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரு, எங்கள் அப்பா ஒரு குடிகாரன், சும்மா சொல்கிறேன் உதாரணத்துக்கு, நானும் குடிக்கணும்னு அவசியம் இல்லையே. இல்லை எங்கள் அப்பா புரோகிதர், நானும் புரோகிதனாக இருக்கணும்னு அவசியம் இல்லையே. எங்கள் அப்பா செக்கிலி, நானும் செருப்பு தைக்கணும்னு அவசியம் இல்லையே. ஸோ ஜாதகம் கோள்கள்லாம் என்ன வேணா என்னை தீர்மானிச்சுட்டு, நான் எப்படி வாழணும்னு யார் தீர்மானிக்கணும்? நானா கிரகங்களா? கோள்கள் என்ன தீர்மானிக்குமா, நான் என்ன தீர்மானிக்கணுமா? எனக்கு சுதந்திரம் இருக்குதுன்னா நான் என்ன தானே தீர்மானிச்சிக்கணும். ஸோ நீங்கள் சுதந்திர மனிதன்கிட்ட வந்து என்ன கேட்க முடியும்? நீங்கள் நீங்கள் சுதந்திரம் ஆயிடுங்கன்னு கேட்க வரேன்னு சொல்ல வரேன் நான். ஜாதகத்துலேருந்து வெளியே வாங்க. ஆனால் ஜாதகம்லாம் இருக்குது, உண்மைதான். ஆனால் ஆமாம் உண்மைதான். உங்களை பார்த்தா இத்தனை தேதி பிறந்தீங்க, இப்போ நீங்கள் மரணிச்சிருவீங்க, இந்த நாளில் உங்களுக்கு நோய் வரும், இதெல்லாம் சொல்ல முடியும், உண்மைதான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சுதந்திரமானவனுக்கு அது செல்லாது. ஒரு மனிதன் சுதந்திரம் ஆயிட்டான்னா அவனுக்கு புரிஞ்சிச்சானா நாள் என்ன செய்யும் கோள் என்ன செய்யும்னு சொல்லி பாட்டு எழுதி வச்சுக்கிறாங்க. புரியுதுங்களா? எல்லாமே நன்மை மட்டும்தான் செய்யும் அப்படின்னு எனக்கு புரிஞ்சிச்சேனா, கடவுள் படைத்த அத்தனையுமே நன்மைக்காக மட்டும்தான் இருக்கும்னு எனக்கு புரிஞ்சிச்சேனா, எனக்கு வழி இல்லையே. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.